Praise the Lord. எபிரேயர் பத்தாம் அதிகாரம் பதினோராம் வசனம். அன்றியும் எந்த ஆசாரியனும் நாடோறும் ஆராதனை செய்கிறவனாயும் பாவங்களை ஒரு காலும் நிவர்த்தி செய்யக்கூடாத ஒரேவித பலிகளை அநேக தரம் செலுத்துகிறவனாயும் நிற்பான். ஆமென். இந்த வசனத்திலே மனிதர்களுக்கும் ஆண்டவருக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் நமக்கு புரிய வைக்கப்பட்டிருக்கிறது. என்னவென்று பார்த்தோம்னா, பத்தாம் வசனத்திலிருந்து நாம் வாசிக்கும் பொழுது, இயேசு கிறிஸ்துவினுடைய சரீரம் ஒரே தரம் பலியிடப்பட்டதினாலே அந்த சித்தத்தின்படி நாம் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம். அன்றியும் எந்த ஆசாரியனும் நாடோறும் ஆராதனை செய்கிறவனாயும் பாவங்களை ஒரு காலம் நிவர்த்தி செய்யக்கூடாத ஒரேவித பலிகளை அநேக தரம் செலுத்துகிறவனாயும் நிற்பான். இவரோ பாவங்களுக்காக ஒரே பலியை செலுத்தி என்றென்றைக்கும் தேவனுடைய வலது பாரிசத்தில் உட்கார்ந்து. ஆமென். இங்க பார்த்தோம்னா ஆசாரியர்கள், அதாவது மனிதர்கள் நாடோறும் ஆராதனை செய்கிறார்கள். பாவங்களை ஒரு காலம் நிவர்த்தி செய்யக்கூடாத ஒரேவித பலிகளை அநேக தரம் செலுத்துகிறார்கள். ஆமென். ஜனத்தினுடைய பாவத்தை நீக்குவதற்கு இவர்கள் பிரயாசப்படுகிறார்கள். ஆனா அது அவர்களால் முடியவில்லை. ஆனா நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோ ஒரே தரம் பலியிடப்பட்டதினாலே அந்த சித்தத்தின்படி நாம் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம். ஆமென். மனிதர்களால் கூடாதவைகளை நம்முடைய தேவன் செய்திருக்கிறார். ஆமென். இன்றைக்கும் நம்முடைய வாழ்வில் அதே போலதான் ஆண்டவரை நாம் நம்புகிறோம். அவர்தான் எல்லாவற்றுக்கும் மேலென்று நாம் அறிந்திருக்கிறோம். ஆனாலும் இன்றைக்கும் நாம் சில காரியத்திற்காக மனிதர்களை நாடி போகிறோம். மனிதர்கள் மீது நம்முடைய நம்பிக்கையை வைக்கிறோம். அந்த மனிதர்களும் சில சமயங்களில் நம்மை ஏமாற்றி விடுகிறார்கள். இன்னும் சில சமயங்களில் நமக்கு உதவியும் செய்கிறார்கள். ஆனாலும் அவர்களுடைய உதவி என்பது விருதாவாய் இருக்கிறது. நமக்கென்று அவர்களால் எதுவும் செய்ய முடியவில்லை. அவர்கள் செய்தாலும் அது நிலைநிற்க கூடாமல் போகிறது. ஆமென். வேதத்தில் நாம் வாசிக்கிறோம், கர்த்தர் வீட்டை கட்டாராகில் அதை கட்டுகிறவர்களின் பிரயாசம் விருதா. கர்த்தர் நகரத்தை காவாராகில் காவலாளர் விழித்திருக்கிறது விருதா. ஆமென். ஆண்டவர் நமக்கென்று வீட்டை கட்டாராகில், ஆண்டவர் நம்மை காவாராகில், நமக்காக வீடு கட்டுகிறவர்களின் பிரயாசமும் விருதா. அதே போல காவலர்கள் விழித்திருக்கிறதும் விருதா. ஆமென். அப்போ நமக்கென்று ஏதாகிலும் ஒன்று செய்ய வேண்டுமென்றால் அது மனிதர்களாலே அல்ல, நம்முடைய ஆண்டவராலே கூடும். ஆமென். ஆகையால் சின்ன காரியமாக இருக்கட்டும், பெரிய காரியமாக இருக்கட்டும், எல்லாவற்றையும் செய்ய நம்முடைய ஆண்டவரால் மாத்திரமே கூடும். ஆகையால் நாமும் மனிதர்களை அல்ல, நம்முடைய எல்லா தேவைகளுக்காகவும் நம்முடைய ஆண்டவரையே நாம் சார்ந்திருப்போம். அவரே நமக்கென்று யாவையும் செய்து முடிக்கிறவராய் இருக்கிறார். ஆமென்.